உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இட ஸ்தானத்தில் செய்ய போகிற அற்புதங்கள் என்னென்ன? நிறைய நாள் காத்துட்டு இருந்த ஒரு சில யோக பலன்கள் இந்த ராசிக்கு வரும். ஒரு வகையில் முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக இருக்கும். இந்த புதாதித்ய யோகம்ங்கிற உங்கள் எட்டு பதினொன்றுக்குரியவர் பத்தாம் அதிபதி. பொதுவாக பத்து பதினொன்று தொடர்பு வந்தாலே, எட்டு பத்து தொடர்பு வந்தாலே வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய பொருளாதார ரீதியாக ஒரு மாற்றம் ஏற்படும். அது மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். வருமான எதிர்பார்த்த பணங்கள் சேர்க்கக்கூடியது, ஃபிக்ஸடு டெபாசிட் சம்மந்தப்பட்டது, அடகு வைத்த நகை சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராசஸ். ஒரு சில அடகு வச்சு நகையை வாங்குவாங்க, இல்லை மீட்பாங்க. கடனை அடைக்க ஒரு வழி பிறக்கும் பாரு, அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடிய அம்சம் இருக்குது, அதை பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மூணாம் நம்பர். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு உண்டான புத ஆதித்ய யோகம், அது உச்சம் பெற்ற புத ஆதித்ய யோகம். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இட ஸ்தானத்தில் செய்ய போகிற அற்புதங்கள் என்னென்ன? நிறைய நாள் காத்துட்டு இருந்த ஒரு சில யோக பலன்கள் இந்த ராசிக்கு வருது. அதுவும் குறிப்பாக அந்த கிரகணங்கள்லாம் முடிஞ்சு இந்த மகால அமாவாசை ஒட்டி வரும் பாருங்க, அற்புதமாக இருக்கும். அதை பற்றி தெள்ள தெளிவாக பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த விருச்சக ராசி அப்படின்னாலே தன்னம்பிக்கை மிக்க ராசிங்க. இந்த விருச்சக ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை தீர ஆராய்ச்சி பண்ணி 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 ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுருவாங்க. அதாவது மற்றவங்களால முடியலை அப்படின்னு ஈஸியாக விட்டுருவாங்க. ஆனால் இந்த ராசி போராட குணம் உண்டு, சொந்த பந்தங்கள் வேணும்னு நினைக்கும், ஆசிரியர் மனப்போக்கம், பொறுமையாக நிறுத்தி நிதானமாக எக்ஸ்பிளைன் பண்ணும். பட் இதை புரியாத ஆட்கள் தான் கோபக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசி என்றைக்குமே ஜெயிக்கிற ராசியில் இது ஒரு ராசி. ஏன்னா காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம், சாரி காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். இந்த ராசியை பிரளயங்கள் ராசின்னு சொல்லுவோம். உலகத்தில் ஏற்பட்ட நிறைய மாறுதலுக்கு இந்த ராசி தான் காரணம். விருச்சக ராசி எங்கே இருக்கோ புது யுக்திகள், புது பாதைகள் பிறக்கும் அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். ரைட், இப்போ இந்த ராசியோட இன்னொரு தத்துவத்தை பற்றி பேசிட்டு நம்ம நேராக புதாதித்ய யோகம். பொதுவாக இந்த ராசிக்கு அரசு, அரசாங்க வேலைவாய்ப்புகள், தொடர்புகள் நிச்சயமாக வந்தே தீரும். ஏதோ ஒரு வகையில் முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக இருக்கும். இந்த புதாதித்ய யோகம்ங்கிற உங்கள் எட்டு பதினொன்றுக்குரியவர் பத்தாம் அதிபதி. பொதுவாக பத்து பதினொன்று தொடர்பு வந்தாலே, எட்டு பத்து தொடர்பு வந்தாலே வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அது நடக்குதுங்க. பொதுவாக இந்த விருச்சிக ராசி சில மாதங்களாக போராடி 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 எல்லாமே அதே இடத்துல நின்ன மாதிரி இருக்குது. அதாவது ஜான் ஏறி முளம் சறுக்கணும் கூட பரவாயில்ல, ஒரு சிலருக்கெலாம் அகலபாதத்தில் விழுந்த மாதிரி எல்லாமே முயற்சி பண்ணி வேகமாக போகிறாங்க. ரிசல்ட்டு என்ன அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லை சார், கடினமாக உழைக்கிறோம், எல்லா வேலையும் பண்ணுறோம், ஏன் எங்களுக்கு நடக்க மாட்டேது அப்படின்னு ஒரு கேள்விக்கு அந்த கேள்விக்கு விடையாக இருக்கும். முதல்ல ஃபஸ்ட்டு மனதில் நல்ல எண்ணங்கள் விதைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நல்ல மனிதர்கள் உங்களை வந்து தொடர்பு கொள்வாங்க. இப்போ வந்து அப்ரோச் பண்ணுறவங்கள நல்ல எண்ணங்கள், நல்ல ஆட்களாக இருப்பாங்க. போட்டி பொறாமைகள் குறையும் காலகட்டம். இதுதான் ஃபஸ்ட்டுங்க. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன ஒரு சாதாரண ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க, அதுக்கு இவங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, அந்த பொறாமை எண்ணங்கள் நிறைய பேர்த்துக்கு இருந்தது. அதான் மாறும். அப்போ இதில் ஃபஸ்ட்டு பொருளாதார ரீதியாக பேசிடுவாங்க.
உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டம் வேறு வந்தாச்சு. ரெண்டாம் வீட்டை பார்த்துட்ருக்கார். அப்போ பொருளாதார ரீதியாக ஒரு மாற்றம் ஏற்படும். அது மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். வருமான எதிர்பார்த்த பணங்கள் சேர்க்கக்கூடியது, ஃபிக்ஸடு டெபாசிட் சம்மந்தப்பட்டது, அடகு வைத்த நகை சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராசஸ். ஒரு சில அடகு வச்சு நகையை வாங்குவாங்க, இல்லை மீட்பாங்க. கடனை அடைக்க ஒரு வழி பிறந்தாச்சு. ஃபஸ்ட்டு விஷயம், சில மாதங்கள் முன்னாடி இந்த ராசிக்கு ஒரு சில அவமானங்கள் சொன்னால் நிச்சயமாக இருக்கும். சொந்த ஃபேமிலியே சப்போர்ட் இல்லைங்க. நண்பர்கள் நம்பி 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 விட்ட நண்பர்கள் பல பேர். அது மாதிரி இதில் இந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு என்ன அனுப்புவோம், இது ஒரு சிலருக்கு மட்டும் பொருந்தும். பெரியவங்களாக இருக்கிறவங்க, சார் ஒரு கேஸு போயிட்டுருக்கு, எப்போ தீரும், இப்போ ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். ஒரு வம்பு வழக்குகள் இருக்குது, பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது இப்போ இருக்கும். ஃபஸ்ட்டு கேஸுக்கு ஜா ஜாமீன் சொல்கிறவங்க இல்லை எகென்ஸ்டாக இருக்கிறவங்க யாரோ விலகிடுவாங்க, கேஸை வாபஸ் வாங்கிடுவாங்க. இப்போ காம்ப்ரமைஸ் பண்ணால் ஜெயிச்சிருவீங்க. இல்லை கேஸு இப்போ தான் ரிப்போர்ட் வருதா பாருங்கள். இப்போ ஏதாவது கேஸு போட்டால் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஏதாவது கேஸுக்கு இல்லை, அது மாதிரி ஏதோ வம்பு வழக்குகள் பாருங்கள். இப்போ வேலை வேலை சம்மந்தப்பட்டதில் இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதி சில காலம் பத்தில் கேதுவோட இணைவு. அப்போ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு பதினொன்றாம் எட்டில் இருந்தார். இந்த வேலை செய்கிற இடத்துல ஒன்று மாற்றி ஒன்று திருப்பி திருப்பி வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. பயனற்ற நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரிப்பீட் ஒர்க்கு, ஒரு போர் அடிக்கிற சூழ்நிலை மாதிரி வந்துருச்சு. அதில் இவங்க இந்த ராசிக்கு நிறைய கற்றுக்க வேண்டிய யோகம் இருக்கும். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நிறையா பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அப்ரிசியேஷன் இல்லைங்க, கொஞ்சம் நாளாகவே நல்லா பண்ணீங்க, ஒரு வார்த்தை சொன்னால் என்ன அப்படிங்கிற மாதிரி தோணும். விருச்சிக ராசிக்காரங்க நான் சொல்லுவேன், ராசி நல்லா கடுமையாக உழைக்கிற ராசி, இப்போ ஒரு பாராட்டாது பாராட்டிருங்க. அவங்களுக்கு அந்த ஒரு உத்வேகம் பெரிய ஒன்றும் இல்லை, நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சபையில் ஒரு புகழ்ந்து கொடுத்துட்டாலே இதாக இருக்கும். இந்த ராசிக்கு இப்போ என்னென்னா பத்து பதினொன்று லாபாதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி இதில் ஒரு பதவி யோகம் உண்டு, அங்கீகாரம் கிடைக்கும். மாபெரும் சபையினில் நீ நடந்தால் மாலைகள் விழ வேண்டும் என்ற பாட்டிற்கு காலகட்டமாக இருக்குது. அப்போ ஒரு மாலை விழும் யோகம். இந்த மாலைன்னா கல்யாணத்துக்கு எடுத்துக்கலாம், கும்பாபிஷேகத்துக்கு எடுத்துக்கலாம், அதை அடுத்து வரேன். அப்போ ஃபஸ்ட்டு இது சார் திருமணம் இருக்கா இல்லையா? உங்களுக்கு யாருங்க இல்லைன்னு சொன்னது? ஏன்னா உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த சனி அஞ்சாம் இடத்துலேருந்து சனி விலகி மாறு வக்ரம் பெற்றிருக்கு. எட்டில் இருந்த குடும்பஸ்தான எட்டில் இருந்து இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வரார். குரு பார்வை உங்கள் ராசிக்கு வரப்போகுது. குருபலன் திருமண யோகம் வந்தாச்சு. திருமணம் சிறப்பாக இருக்கும். பொதுவாக திருமணம் சம்மந்தப்பட்டது ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்று மைண்டில் வச்சுக்கணுங்க. ஜாதக ரீதியாக பார்க்கும்போது எல்லாத்துக்கும் தோஷங்கள் ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் என்ன தோஷம் ஃபஸ்ட்டு அதை பார்க்கணும். ஏன் இத்தனை நாளாக பார்த்து நிறைய பேர் ஆண் பெண் இருவரும் பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா ஒரு ஜோ இந்த பக்கம் ஜோசியர் இருக்காங்கிறாங்க, அந்த பக்கம் இல்லைங்கிறாங்க. சார் இன்றைக்கி நடந்துடும் இந்த குருபலன், அடுத்த குருபலன், இப்படி மாறி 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 ஏன் நடக்கலைன்னா ஒரு சில ஜாதகத்துக்கு தோஷங்கள் இருக்கும்போது பார்த்தா நேரடியாக தோஷங்கள் தெரியாதுங்க. ஃபஸ்ட்டு அதை சொல்லிடுறோம்.
ராகு கேது இல்லை, செவ்வாய் இல்லை, ஆனால் அந்த பொண்ணுக்கு இருபத்தெட்டு வயசு ஆகும், ஏன் கல்யாணம் ஆகலை? அந்த பையனுக்கு முப்பது முப்பத்தி ஒன்று ஆகும், ஏன் நடக்கலை அப்படின்னா நல்ல தோஷம் இல்லையே, இப்போ எப்படி ஏன் லேட் ஆகுன்னு கேட்டால் மறைமுக தோஷம், சூட்சமம்னு தாங்க. அதாவது ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தம் அப்படிங்கிறது அதெல்லாம் பொதுவானது. அப்போ உங்கள் ராசிக்கு ஆணோ பெண்ணோ அவங்க ஜாதக ஏழாம் இடம் எப்படி இருக்குது, சுகஸ்தானம் நாலாம் இடம் எப்படி இருக்குது, ரெண்டு இருக்குது, இதில் என்ன தொந்தரவு இருக்குது, அதுக்குண்டான பரிகாரம் என்ன? ஒரு சிலருக்கு வாழை மரம் தாலி கட்டி சொல்லுவாங்க, ஒரு சிலருக்குன்னா வாழ்வியல் பரிகாரம் எளிமையாக இருக்குது, கோயில் குளம் இல்லாமல் பிற மதத்தினர் இருக்குது. நான் ஒரே ஒரு பண்ணேன், அந்த பொண்ணுக்கு திருமணம் அவ்வளோ தடை, அம்மா நீ டிரைவிங் பழகு நிச்சயமாக கிடைக்கும்னு. அங்கிள் டிரைவிங் பழகுறதுக்கு எப்படி? இல்லைம்மா நீ பழகு, ஏன்னா நாலு ஏழு ஒரே அதிபதி, நாலாம் ஏழுக்கு செவ்வாய் சம்மந்தப்படுது. அந்த பொண்ணு டிரைவிங் கிளாஸில் போய் அப்ளை பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் தான் முடிஞ்சிருக்கு, லைசன்ஸ் கூட எடுக்கல, வரான்னு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அப்போ நான் லைசன்ஸ் எடு இன்னும் எடுக்க கூட இல்லை, அது நான் லைசன்ஸை எடுத்துருமா அப்படின்னு. அதாவது இது மாதிரியும் கொடுக்கலாம், இது கோயில் பரிகாரமாக கொடுக்கலாம், அது ரெண்டும் வகையும் கொடுக்கலாம். அப்போ ரெண்டுமே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக சிம்பிளாக இருக்குங்க ஒரு சில விஷயங்கள். ரைட். இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆதாயம் ஒன்று. ஸோ சின்ன ஒரு லாட்ரி யோகா மாதிரி, லாட்ரினா ஒரு லக்கு இருக்குது, அந்த லக்கை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொழில் ரீதியாக இருக்கலாம், ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இத்தனை நாளாக முயற்சி பண்ணது ஒரு யோகம் இருக்குது, அதை பாருங்கள். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். கொஞ்ச நாளாக இந்த காலத்து எதுக்கெடுத்தாலும் கோபம், எதுக்கெடுத்தாலும் இது. இந்த ராசிக்கு எப்படி இருந்தது, இதை விட இந்த ராசியை ஒரு சரி பெரும் பணத்தை கொண்டு போய் லாக் பண்ணிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்ததாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸில் போடுறேன்னு சொல்லிட்டு, ஒரு சில கிரிப்டோ கரன்சியில் போடுறேன்னு சொல்லி மாட்டிட்டு முழிச்சிட்ருக்காரு. ஏதோ கேம் விளாண்டா காசு வரும்னு சொல்லிட்டு அந்த காசை மாட்டினது, அவங்களுக்கெல்லாம் அந்த பரிகாரத்தை பண்ணி மீட்டு கொடுக்குறதுக்குள்ளே படாத பாடாயிருச்சு. அப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லாக் ஆகாமல் பார்த்துக்கங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேடும். அதுவும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட் விட்டார், பிரேஸ்லெட் கை கொஞ்சம் லூஸாக இருந்தது சார், அது எப்படி கண்டதுன்னு தெரியல. அப்போ ஏதோ ஒரு விரயம் ஏற்பட காலகட்டமாக இருக்குது, அப்போ அதை பார்க்கணும். ரைட். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரைட். இப்போ மாணவர்கள் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது சூப்பர். எஜுகேஷன் டெவலப் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யாராவது வெளிநாடு வெளியூர் வெளியூர் பயணங்கள் பிளான் பண்ணால் சூப்பராக இருக்கும். வேலைக்கே வெளிநாடு ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி காலகட்டமாக இருக்குது. புது முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். மாணவர்களுக்கு ஒரு பிடிப்புக்கு தான் கிடைக்கும். அதில் மெடிசன் சம்மந்தப்பட்டது, அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட துறைகள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப இன்ஜினியரிங், இன்ஜினியரிங்னா சிவிலாக இருக்கலாம், இல்லை மெக்கானிக்கல் இந்த மாதிரி படித்தவங்க சூப்பராக இருக்குது. ரைட். இப்போ வேலையில் பார்த்திங்கன்னா பொதுவாக அவங்க மூணாம் அதிபதி அவரே ஐந்தில் இருக்கார். இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது ஏஐ டெக்னாலஜி இந்த மாதிரிலாம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். வேறு எந்த ஃபீல்டு பண்ணாலும் பண்ணலாம், அதை பாருங்கள். ரைட். பிஸ்னஸ் அது பேசுவோம். உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றில் சேர்கிறார். தொழிலில் வளர்ச்சி, தொழிலில் வெற்றி.
தடைகள் நல்ல விடைகளாக மாறும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் தான் பெருமாள் கோயில் வழிபாடு தான். பெருமாள் கோயில் வழிபாடு சனிக்கிழமை என்று இல்லை நரசிம்மர் கோயில் வழிபாடு பண்ணும்பொழுது லாபங்கள் இரட்டிப்பாகும். இப்போ மைண்ட் ரீதியாக பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒரு கனவு வந்துகிட்டே இருக்கும். ஒரு பதட்டமான கனவுகள் இதெல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். அது மாறக்கூடிய அம்சம் இருக்குது. இப்போ பொதுவாக இந்த வீடு சம்மந்தப்பட்டதுக்கும் விருச்சிக ராசி ஒன்று வீடாக இருக்கலாம், வண்டியாக இருக்கலாம், இது மாதிரி ஏதோ ஒன்று தோணிக்கிட்டே இருக்கும். சரி, இந்த வீடு தொழில் ரெண்டையும் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க இன்டீரியர் சம்மந்தப்பட்டவங்க சூப்பராக இருக்குது. இந்த வண்டி வாகனம் வாங்கி விற்கிறவங்களுக்கும் சப் சூப்பராக இருக்குது. இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட அது இது பண்ணணும். சின்ன சின்ன தடைகளுக்கு வீ வீட்டு அருகில் இருக்கிற கோயில்கள், அந்த மாதிரி அந்த எந்திரங்கள் இல்லை ஒரு சில மந்திரங்கள், இதெல்லாம் சுப குறியீடுகள் வச்சுக்கிட்டு ஜெயிக்கக்கூடிய அம்சம் இருக்குது. அதை பாருங்கள். ப்ராப்பர்ட்டிக்கு வருவோம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சார் விற்கணும் அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. வாடகைக்கு போன வீட்டை பிடிக்கணும்னு ஒரு சிலர் எண்ணங்கள். வாடகைக்கு போயிருக்கோம், அந்த வீடு வேணும் சார், என் வீடுக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குங்க, அந்த இடத்த கொடுப்பாரா? இப்போ முயற்சி பண்ணணும். அதற்கு உங்கள் ஜாதக ரீதியாக அந்த அம்சம் இருக்கா, அது எப்போ கேட்டால் கொடுப்பாரு, அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடிய அம்சம் இருக்குது. அதை பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மூணாம் நம்பர் ரொம்ப அதிர்ஷ்ட எண்ணாக இருக்குது. மூன்று, அதோட ஒன்று ஐந்து இந்த எண்கள் யோகத்தை அள்ளித்தர வல்லது. புதாதித்ய யோகம் உங்களுக்கு நிச்சயமாக நல்லது பண்ணும் என்று மாற்று கருத்தில். ரைட். இப்போ உங்களுக்கு அந்த பரிகாரங்கள் ரெண்டு பரிகாரம் சொல்லியிருக்கேன், அதை மட்டும் போதும். திருமணத்திலிருந்து எல்லாத்துக்கும் இந்த ஒரு பரிகாரமே. ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணால் அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.